வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்முடைய நிகழ்ச்சியில எந்த மாதிரியான அமானுஷ்யங்கள் பார்க்க போறோம்னா,
போட்டோ எடுத்தால் மறையும் சிலை.
மனித இனத்துல சக்தி படைச்சவங்க பெண்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வங்கள்ல கூட பெண் தெய்வங்களுக்கு கூடுதல் சிறப்பு எப்பவுமே இருக்கும். ஒரு கோவில்ல திருவிழா எப்பொழுதாவது நடக்கும். ஆனா எப்பொழுதுமே திருவிழா போல காட்சி அளிக்கிற இந்த கோவிலை பார்த்தா நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அங்கு நடக்கிற அமானுஷ்யங்கள் நமக்கு அதிர வைக்குது.
ஆரம்ப காலகட்டங்கள்ல போட்டோ எடுத்தா ஆயுசு குறையும் அப்படிங்கிற மாதிரி பல வினோத நிகழ்வுகள் நடந்தேறிக்கிட்டே இருந்திருக்கு. இதையெல்லாம் மெய்ப்பிக்கிற மாதிரி ஒரு கோயில்ல இருக்கிற சிலை போட்டோ எடுத்தா மறையும்னு சொல்றது நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இந்த அற்புத நிகழ்வை பத்தி தெரிஞ்சுக்கிற முயற்சியில நாங்க இறங்கினோம். சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற பிடாரி அம்மன் கோயில்ல இருக்கிற பிடாரி அம்மன் தான் இந்த அற்புத நிகழ்வை அரங்கேற்றுற சக்தி வாய்ந்த சாமி அப்படின்னு தெரிய வர நம்ம டீம் இப்ப பனமரத்துப்பட்டியை நோக்கி போயிட்டு இருக்கு. பிடாரி அம்மன் கோயிலுக்கு போற வழிய கேட்டுக்கிட்டு எங்க பயணத்தை தொடர்ந்தோம். கோயில நெருங்கின எங்களுக்குள்ள ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்வு ஏற்பட ஆரம்பிச்சது. அதுக்கு காரணம் இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடம். ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு அடர்ந்த காட்டுப் பகுதியில இயற்கை எழில் சூழ அமைஞ்சிருக்காங்க இந்த பிடாரி அம்மன். கோயிலுக்குள்ள நடுநாயகமா பிடாரி அம்மன் சன்னதி அமைஞ்சிருக்க, அம்மனோட கருவறை வாயில்ல கற்கள் பா வடிவில மண்ணுல புதைச்சி வைக்கப்பட்டிருந்தது. அந்த கல்லு மேல மஞ்சப்பொடி குங்குமம் எல்லாம் பூசின மாதிரி இருந்துச்சு. கருவறைக்கு இடதுபுறமா கம்பீரமா அண்ணார்ந்து பார்க்கிற மாதிரி முனீஸ்வரன் சிலைகள் இருந்துச்சு. ஊஞ்சல் ஒண்ணு தொங்கிக்கிட்டு இருக்க, அதுல நிறைய தாலி கயிறு மாதிரி மஞ்ச கயிறுகள் கட்டி இருந்தாங்க. பார்க்க வித்தியாசமா இருக்கிற இந்த இடத்துல கோவிலுக்கு வந்த ஒருத்தர் தன்னோட வேண்டுதலை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதுல மஞ்ச கயிறை கட்டினாரு.
அம்மனுக்கு எதிரே ஒரு இடத்துல நிறைய சூலங்கள் குத்தி இருந்தது. அதுல சில சூலங்களை தலைகீழ குத்தி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இது ஏதோ செய்திய சொல்ல வர மாதிரி இருந்துச்சு. இத பத்தி விசாரிக்கும் போது நமக்கு விவரம் சொன்னாங்க. வேண்டுதல் வைக்கும்போது இங்க சூலத்தை கொண்டு வந்து தலைகீழா குத்தி வேண்டிக்கிட்டு போவாங்கன்னும், வேண்டுதல் நிறைவடைஞ்சதும் அதே சூலத்தை பிடுங்கி நேரா மேல நோக்கி குத்திட்டு வேண்டுதல் நிறைவு செய்வாங்கன்னு சொன்னாங்க. இங்க குத்தப்பட்டிருக்கிற சூலங்கள் இந்த பிடாரி அம்மனுடைய சாதனைகளை சொல்றது போலவே இருந்தது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்க ஆச்சரியத்தோட நாங்க அங்கிருந்து வந்தபோது ஒரு வேப்ப மரத்துக்கு அடியில நிறைய மக்கள் கூட்டமா இருந்தது. அது என்னன்னு பார்க்க போனப்ப இங்க ஒரு வினோத வழிபாடு செய்யப்படுது. முதல்ல பூசாரி இங்க வர்ற மக்கள் கிட்ட அவங்க பெயரை கேட்டு சின்ன சூலத்தால எழுதி பிடாரி அம்மனை வணங்கி ஒரு பெரிய காரியத்தை செய்ய போறதா சொன்னாங்க. முதல்ல ஒரு வட்டம் போட்டு அதை சுத்தி பூக்களை வச்சாரு பூசாரி. இது மூவிலங்குன்னு சொல்லப்படுது. இதுதான் இவங்களோட அமானுஷ்ய கட்டுக்களை சரி பண்ண போற ஆயுதம்னு எங்களுக்கு சொன்னாங்க. அடுத்த வேலைகளை பூசாரி செய்ய ஆரம்பிச்சாரு. இந்த மாதிரி வட்டம் போட்டு மூவிலங்கு வச்சு வழிபாடு செய்தாலே கருப்பசாமி பிரார்த்தனை வச்ச விஷயத்துல களத்துல இறங்கி சம்பந்தப்பட்ட மக்களுடைய பிரச்சனைய சரி பண்ணுவார்னு சொன்னாங்க. எல்லா அமானுஷ்ய சிக்கல்களும் இந்த வழிபாட்டு முறையில சரியாகும்னு இவங்க சொல்றத கேட்கும்போது நமக்கு வியப்பு உண்டாகுது. அதுக்கு சாட்சியா இந்த மரத்துக்கு பின்னாடி நிறைய மூவிலங்குகள் கொட்டி கிடக்கு. இந்த ஆச்சரியம் எங்களை விட்டு விலகறதுக்கு முன்னாடியே அடுத்து ஒரு அதிசய தகவல் எங்களுக்கு கிடைச்சது.
விசித்திர பூஜைகள் நடக்கிற பிடாரியம்மன் கோவில் தொடர்ந்து நமக்கு ஆச்சரியத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. வேப்ப மரத்துக்கு அடியில இருக்கிற மஞ்சள் வட்டம் பக்தர்களுடைய வாழ்க்கையில மறுமலர்ச்சியை உண்டாக்குது. அது மட்டும் இல்லாம இதையெல்லாம் தாண்டிய ஒரு பெரிய அதிசயம் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது தான் அமானுஷ்யத்திலும் பெரிய அமானுஷ்யமா இருக்கு.
இருள் சூழ்ந்தபோது கோவில் நடை சாத்துற நேரத்தை நெருங்குனதும் பூசாரி அம்மனுக்கு ஆலகால பூஜைகள் செய்யத் தொடங்கினார்.
பூஜைகள் செய்து தீபாராதனை காட்டும்போது போட்டோ எடுத்தா மறையுதான்னு உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே இருந்தோம். நம்ம டீம்ல இருந்தவங்க கண்கள்ல விளக்கெண்ண ஊத்தாத குறையா இமைக்காம கவனிச்சுக்கிட்டே இருந்தோம். கொஞ்ச நேரத்துல தீபாராதனை நடக்க ஆரம்பிச்சது. தீபம் எடுக்கிற இந்த காட்சிய நாங்க பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்தோம். தீபம் காட்டும்போது அம்மனோட உருவம் படத்துல விழாதுன்னு இந்த ஊர் மக்கள் சொன்னது போல எங்களுக்கு அப்படி ஒரு மாயத்தடை எதுவும் உண்டாகல. நாங்க தொடர்ந்து படம் பிடிக்க இந்த அம்மன் எங்களுக்கு அனுமதி கொடுத்தது மாதிரி நாங்க உணர்ந்துகிட்டோம்.